காலகாலமாக நாமெல்லாம் எங்கெல்லாம் அடிபட்டு கிடந்தோமோ அத்தகைய அவல நிலையை போக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளுடைய துயர் துடைத்துக்கிட்டா இருக்காரு. தலைவருடைய கொள்கை ஆரம்பத்தில் சம இந்த மா இந்த மாநாட்டின் தலைப்பே சமூக சமத்துவ மாநாடு. சமூக சமத்துவம் என்பது இன்று நேற்று நாம் பெறவல்ல. தலைவர் இந்த சமூக மக்களுக்காகவும் தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காகவும் என்றைக்கு இயக்கங்களையும் கட்சிகளையும் ஆரம்பித்தாரோ அன்றைக்கே அவருடைய அவருடைய ஒளிகுரல் ஒலித்தது சமத்துவம் மட்டுமே. யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. நிறைய பேர் சொல்றாங்க தலைவருடைய வார்த்தைகளை தவறா சித்தரிக்கிறாங்க. அடித்தால் திருப்பி அடி, டே என்று சொன்னால் என்னடா என்று கேள். இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சொல். இது நமக்கு மட்டும் உரித்தானது அல்ல, அனைத்து சாதி சமூகத்திற்கும் உரித்தானது. சுய சுயமரியாதைக்கு உரியான சொல். அடித்தால் திருப்பி அடி என்றால் நாயை கல்லெடுத்து அடித்தால் கூட கடிக்க வரும். அனைவரும் மனிதன். உன்னை அடித்தாலும் அடி, என்னை அடித்தாலும் அடிப்பேன், அதுக்கு அர்த்தம் அதுதான். இதை திருப்பி போட்டு தலைவர் தலைவருக்கு எதிராக திசை திருப்புகிறார்கள். அதற்கான அர்த்தம் அது கிடையாது. அனைவரும் ஒன்று, சகோதரத்துவத்தோடும் சம சம சமத்துவத்தோடும் வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே தலைவரின் ஆரம்ப கால ஆரம்ப கட்ட காலத்தை எடுத்து பார்த்தால் தலைவர் அரசியலில் வரும்போது நாம் பிறந்திருக்க கூட மாட்டோம். ஆனால் கேட்டு தெரிந்து கொண்டது, படித்து தெரிந்து கொண்டது, தலைவரின் ஆரம்ப கட்ட வரலாறு ஒரு சமூகத்துக்கு மட்டுமான அல்ல, ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் தலைவரின் தடம் தடம் பதித்தது. யாரெல்லாம் வஞ்சிக்கப்பட்டாரோ அங்கெல்லாம் தலைவரின் தடம் பதித்தது. யாரெல்லாம் உரிமை மறிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தலைவரின் தடம் பதித்தது. எல்லாரும் எல்லோரும் எல்லோருக்காகவும் எல்லா மக்களுக்காகவும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து காலமாக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரே ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் மட்டுமே. அவருக்கு நாம் என்ன செய்தோம் சொல்லுங்க? என்ன செய்தோம்? உனக்கு பிரச்சனைனாலும் வந்தாரு, எனக்கு பிரச்சனைனாலும் வந்தாரு. நாற்பத்தி எட்டு காலத்துக்கு மேலாக இச்சமூக மக்களுக்கு அவல நிலையை இன்றளவும் போக்கிக் கொண்டுதான் இருக்கிறாரு. பதிலுக்கு நாம் என்ன செய்தோம்? ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்மளுடைய விசுவாசமா? நம்மளுக்கு நம்ம தலைவருக்கு காட்டக்கூடிய விசுவாசம் இதுதானா சொல்லுங்க? ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தலைவரின் தலைவரின் பங்களிப்பை ஒவ்வொருத்தரும் பெற்றிருக்கிறோம். தலைவர் இல்லை என்றால் இச்சமூகம் எழுச்சி பெற்றிருக்கவே முடியாது. இன்னைக்கு சொல்லலாம் நான் தலைவர் நீ தலைவர், ஆனா அதையும் தலைவர் புன்னகையோடு வரவேற்பார். ஏனென்றால் இருந்து போகட்டும், அவன் அவன் இருக்கிறான் என்றால் என்னுடைய அரவணைப்பில் தான் இருக்கிறார் என்று பெருந்தன்மையோடு விட்டுக் கொடுப்பார். என்னைக்காவது இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம அமைப்புலையும் சரி நம்ம கட்சியிலையும் சரி இருந்து போனவர்கள் எல்லாம் நான் தலைவன் நீ தலைவன் என்று வெளியில் பேசிக்கொண்டு தூற்றுகிறார்கள். அதற்கு தலைவர் இன்றளவும் சிறிதளவும் கலங்காமல், விடடா, அவனும் நம்ம பையன்தான், அவனும் நம்ம சமூகம் தான், வாழட்டும் அப்படி என்று தலைவரால் வாழ்ந்தவர்கள் தான் உண்டு, தலைவரால் வீழ்ந்தவர்கள் எவருமே கிடையாது. தலைவரின் ஆரம்பகட்ட வரல ஆரம்பகட்ட அரசியல் இருந்து இன்று வரை அனைவருக்குமான அரசியல், அனைவருக்குமான பயணம். எனவே தலைவரை வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் நாம் அரியணை ஏற்றி அழகு பார்க்க வேண்டும் என்பதே நமது முக்கியமான குறிக்கோளாகும்.
இருநூத்தி அறுபத்தி ரெண்டு தான் வந்துருக்கு. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு தான். அவ்வளோதான்.
உழவரை செய்தாச்சு, பயிர் நட்டாச்சு, களை எடுத்தாச்சு, இப்பொழுது அறுவடை செய்யணும்.
ம்.
அறுவடை செய்ய வேண்டும் என்றால் ஊர் கூடி தேர் இழுத்தால் தான் தேர் நகரும். நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து வலு சேர்த்து தலைவருக்கு கரம் பிடித்தால் மட்டுமே தலைவர் அரியணை முடியும் என்பதை இந்த இந்த இடத்திலே ஆணித்தரமாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புள்ளதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.